Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment எழுத்து தேர்வினுடைய மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து மாவட்ட வாரியாக நடந்த எக்ஸாமினேஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா போஸ்ட்டுக்குமே office assistant, massage, night watchman, reader, examiner சொல்லிட்டு டென்த்து லெவல், எயித்து லெவல், அப்புறம் டிரைவர், இந்த மூணு விதமான பணியிடங்களுக்கும் எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் அப்படின்னு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளியிட்டதுக்கு அப்புறம் இந்த மதிப்பெண்கள்லேருந்து எவ்வளவு கட் ஆஃப், கம்யூனல் வைஸான டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ், ஸோ எவ்வளோ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸில் மதிப்பெண்கள் கூடுதலாக எடுத்திருக்காங்களோ அதை வந்து ஒரு ரேஷியோ படி வந்து பிரித்து அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து தகுதி செய்வாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டென்த் லெவலுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து நம்மளும் இந்த டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் இப்போ மீண்டும் ஒரு முறை வந்து என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ பொது எழுத்து தேர்வு கொள்குறி வகை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வும் முப்பது மதிப்பெண்களுக்கு நேர்முக தேர்வு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போது வந்து எழுத்து தேர்வுடைய மதிப்பெண்கள் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் நூற்றி இருபதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து ஒரு ஒரு மதிப்பெண்கள் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கட் ஆஃப்லேயே அந்த ஒரு மதிப்பெண்கள் அப்படின்றத டோட்டல் மார்க்லேருந்து நீக்கியிருக்காங்க. ஸோ நூற்றி பத்தொன்பது மதிப்பெண்களுக்கு தான் இப்போ வந்து அந்த கட் ஆஃப் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ நூற்றி பத்தொன்பது மதிப்பெண்களுக்கு எவ்வளவு நீங்கள் அதிகபட்சமாக எடுத்திருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட செலெக்ஷனுக்கு வந்து ப்ராசஸ்க்கு வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது நமக்கு தமிழ் கம்பல்சரியாக ஐம்பது கேள்விகளுக்கு இருபது எடுத்தே ஆகணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பொது அறிவு, இப்போ பொது அறிவு பாடத்தில் நாற்பத்தெட்டுக்கு கீழே வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த லிஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகாது. ஸோ என்ன தான் நீங்கள் தமிழில் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக ஐம்பது மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும் ஜிகேல வந்து நாற்பத்தெட்டு மதிப்பெண்களுக்கு குறைவாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த பெய்லிஃப் த டென்த் லெவல் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அடுத்த ரவுண்டுக்கு வந்து கிடையாது. ஸோ நாற்பத்தெட்டுங்கிறது குறைந்தபட்ச மதிப்பெண்கள். ஸோ அதுக்கு மேலே தான் எல்லாருமே எடுத்திருப்பீங்க. அதுக்கு குறைவாக எடுத்திருக்கீங்க, தமிழில் ஐம்பதுக்கு மேலே இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து இருக்காது. ஸோ மினிமம் கட் ஆஃப் மார்க்கே வந்து அறுபத்தி எட்டு அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெளிவாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தமிழில் இருபது, ஜிஎஸ் டாப்பிக்கில் நாற்பத்தி எட்டு, மொத்தம் எவ்வளோனா அறுபத்தெட்டு மதிப்பெண்கள் அப்படின்றது மினிமம் மதிப்பெண்கள், குறைந்தபட்ச மதிப்பெண்கள், எடுத்தே ஆகக்கூடிய மதிப்பெண்கள், டோட்டல் மதிப்பெண்கள் அப்படின்றது நூற்றி இருபதுக்கு அறுபத்தி எட்டு மதிப்பெண்கள். அடுத்தது பாடத்திட்டம். ஸோ இது வந்து நம்ம சிலபஸ்லாம் வந்து பார்த்துருந்தோம், எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு வந்தாச்சு, ரிசல்ட்ஸும் வந்தாச்சு. ஸோ அடுத்த கட்டமாக இதில் வந்து இன்டர்வியூக்கு மதிப்பெண்கள் எவ்வளவு? ஸோ நேர்முக தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது முப்பது மதிப்பெண்கள் வாய்மொழி தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது மதிப்பெண்களுக்கு குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பன்னிரெண்டு எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ லோ மார்க்கு பன்னிரெண்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாய்மொழி தேர்வுக்கு விண்ணப்பதாரர்கள் பொது எழுத்து தேர்வில் பெற்ற வாய்மொழி தேர்வில் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாய்மொழி தேர்வுக்குன்னா இன்டர்வியூக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனில் அதிகபட்ச மதிப்பெண்கள் எவ்வளவு எடுத்திருக்கோம் அப்படின்றத பொறுத்து ஒன் is to மூணு ரேஷியோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. One is to three ratio அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பணியிடத்துக்கு மூணு பேர் அப்படின்றத ஒரு மினிமம் ஷார்ட் லிஸ்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ காலியிடங்களின் எண்ணிக்கை மற்றும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரரை பொறுத்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு நிர்ணயிக்கும் எண்ணிக்கையில் ஒவ்வொரு பதவிக்கும் தேர்வு செய்யப்படுவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூனியர் பைலீஃபில் அஞ்சு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா பதினஞ்சு பேர் ஒன் is three ratio அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சு பேர் கூப்பிடுவோன்னு இருக்காங்க. ஸோ அப்படி அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு இடஒதுக்கீட்டு பிரிவிலும், ஸோ இப்போ பிசியில் வந்து ஒரே மார்க்கு ஒரே மார்க்கு ஒரு இருபது பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த இருபது பேரையுமே நாங்கள் வந்து கூப்பிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த கட் ஆஃப்குள்ளே வரீங்க அப்படின்னா அந்த இருபது பேருமே கூப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கட் ஆஃப் மார்க்லாம் அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஓரளவு அந்த கட் ஆஃப் வச்சு நம்ம கிடைக்குமா கிடைக்காதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட்டும் விடுவாங்க. ஸோ அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு பேஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்து என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு இடஒதுக்கீட்டு பிரிவிலும் வய வரம்பு நிலை மதிப்பெண்களுக்கு ஒத்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் வாய்மொழி தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். ஒரே மார்க் சேம் ஸ்கோர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே இன்டர்வியூக்கு கூப்பிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வு நடைபெறும் தேதி எல்லாமே வந்து அந்த இதில் வந்து ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் லிஸ்ட்டு எல்லாருமே கேட்ட ஒரு விஷயம் வந்து இந்த மதிப்பெண்கள் வந்து part A, part B, interview மூணுமே சேர்த்து தான் ஃபைனல் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். So part A, part B plus வந்து இந்த இன்டர்வியூ மதிப்பெண்கள், நேர்முக தேர்வினுடைய மதிப்பெண்கள் மூணுத்தையும் சேர்த்து தான் உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றத வந்து ரெடி பண்ணுறோன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இறுதி தேர்வு பட்டியல் இடஒதுக்கீடு விதி மற்றும் தகுதி அடிப்படையில் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக சென்னை உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு இணைய முகப்பில் பதிவேற்றம் செய்யப்படும். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரரின் தகுதி, அசல் ஆவணங்கள், சான்றுகளை ஆய்வு செய்து சரிபார்த்த பிறகு இறுதியாக தேர்வானவர்கள் குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்றத ஃபுல்லாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸை பற்றி இன்னொரு தடவை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் இப்போயும் கூட வந்து நோட்டிஃபிகேஷன் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்க, எவ்வளோ வேக்கன்ட்டு தெரியல அப்படின்னா போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக் வந்து உங்களுக்கு வியூ பண்ணி பார்த்துட்ருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து examiner post total number of post வந்து பதினேழு இருக்குது. ஸோ இந்த பதினேழில் ஜென்ரல் டர்ன் பொது பிரிவு வந்து ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டர்ன் பிஎஸ்டிஎம் பொது பிரிவில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு ஒரு வேகன்சிஸ், பொது பிரிவில் விமன் ஒரு வேகன்சிஸ், அப்புறம் வந்து டெஸ்டிடியூ அதாவது டிசபிலிட்டிக்கு வந்து low vision blindness and low விஷனுக்கு ஒரு வேக்கன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி பொது பிரிவில் முன்னுரிமை. இந்த முன்னுரிமைன்ற பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு பட்டியல் இருக்குது. இந்த முன்னுரிமை பட்டியல் அப்படின்றது அதுவும் வந்து பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக இந்த உயர்நீதிமன்றத்தினோட வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. என்னென்ன தகுதியின் அடிப்படையில் ப்ரியாரிட்டி இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சிருக்கும் நான் வந்து ப்ரியாரிட்டியில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ கோவிடு கோவிட்னால பேரண்ட் இழந்தவங்க, அப்புறம் வந்து டெஸ்டிடியூ விடோ, முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரி ப்ரியாரிட்டி இருக்குது. இந்த ப்ரியாரிட்டி கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியாது. நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ நீங்கள் அதை கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து இந்த எலிஜிபிள் ப்ரியாரிட்டி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ப்ரியாரிட்டி அடிப்படை நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு சீட்டு வந்து கன்ஃபார்மாக வந்து கிடைக்கும்.
கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாக இருந்தாலே நீங்கள் அடுத்த ரவுண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இந்த ப்ரியாரிட்டியை பேஸ் பண்ணி இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் இந்த கட் ஆஃப் வேரியேஷன் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். திருச்சியை சேர்ந்த நபர் வந்து ஒரு நூற்றி பதினேழு மார்க்கே அவருக்கு வந்து பெய்லீஃப் போஸ்ட் கிடைக்கிது அப்படின்னா சென்னையில் இப்போ வந்து ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே எடுத்தால் கூட அவங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ ஏன்னா அந்த காம்படிஷன் எப்படின்றத பொறுத்து தான். Competition, community wise vacancies, so எவ்வளோ வேக்கண்ட்டு, டோட்டல் வேக்கன்சிஸ், இதெல்லாம் பொறுத்து தான் இந்த சேஞ்சஸ் வந்து இருக்கும். அதனால் எனக்கு நான் நூற்றி பத்து எடுத்தேன் எனக்கு கிடைக்கல, நான் வந்து நூற்றி ரெண்டு எடுத்தவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்ன மாதிரி கான்வர்சேஷன் இதில் பண்ண முடியாது. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கட் ஆஃப்ஸ்ன்றது வேரியேஷன் நிறையாவே இருக்கும். அதே மாதிரி ப்ரியாரிட்டி, ஸோ ப்ரியாரிட்டியே இல்லாமல் நிறையா பேர் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க. இதையும் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரே ஒரு வேகன்சிஸ் தான் இருக்குது, அது டிசபிலிட்டிக்கு மட்டும் தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இப்போ என்னென்னா அந்த ஒரே ஒரு வேக்கன்ட் டிசபிலிட்டிக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கும். மிச்சம் நீங்கள் எவ்வளோ மார்க், ஃபுல் மார்க் நீங்கள் நூற்றுக்கு நூறு எடுத்திருந்தா கூட உங்களுக்கு அந்த வேலை கிடைக்காது. ஸோ ஒரே ஒரு வேக்கண்ட் டிசபிலிட்டிக்கு மட்டும்தான் அலாட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது நீங்கள் வந்து எப்படி காம்ப்ளீட் பண்ண முடியும்? ஸோ நோட்டிஃபிகேஷனை தெளிவாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணியிருக்கணும். நிறைய பேர் இந்த தப்பை ஒரு ஒரு மாவட்டத்துலையும் பண்ணியிருக்கீங்க. அதே வந்து நான் வந்து வேறு க நான் வந்து பிசி பிசி பிசிஎம் வச்சுருக்கேன் சார், ஸோ பிசி கம்யூனிட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா ஜென்ரல் டர்ன் உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஜிடின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் எடுத்திங்கன்னா ஜிடியில் ஏதாவது பொது பிரிவில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ப்ரியாரிட்டி டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம ஆல்ரெடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இன்னும் அடிஷ்னல் ஆகுன்ற இன்ஃபர்மேஷனும் வந்து இருக்குது. ஸோ வேகன்சிஸ் ஆட் ஆகும்போது நமக்கு இந்த கட் ஆஃபும் வேரியேஷன்ன்றது இருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். எப்போ என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம வெப்சைட்லேயே, அதாவது நம்ம யூடியூப் சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்களும் வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் நம்ம சேனல்லே வந்து இன்ஃபர்மேஷனாக கூடுதலாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.